ம். ஆ. ம். ம். ஆ. ம்.
ம் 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 ஹலோ, எங்கடா இருக்க? ம் அப்புறம் என்னடா விசேஷம்? அப்படியா, சரி வச்சிடுறேன். ம்
Excuse me.
ஆ சொல்லுங்க.
ஆ, அது வந்து ஆ, ஆ, என்ன உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
ஆ வாட், என்ன சொன்னீங்க? என்ன பேசுறீங்க?
அதான் என்னை பிடிச்சிருக்கான்னு. ஒருவேளை என்னை பிடிச்சிருந்தா என் கூட டைம் பாஸ் பண்ணுவீங்களா?
வாட்? ம் என்ன இந்த பொண்ணுக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சா?
அப்படின்னா ஃப்ரீயெல்லாம் ஒன்றும் இல்லை, உங்களால் முடிஞ்சதை கொடுங்க.
ஹலோ, எஸ்கியூஸ் மீ, உங்களுக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருக்கா?
ஐயோ இல்லைங்க, நான் எம்பிஏ ஸ்டூடெண்ட்டு, கொஞ்சம் கஷ்டமாக இருக்கு,
அதுக்காக இப்படியா? ம் நம்பலாமா?
கொஞ்சம் பணம் தேவை இருக்கு.
நிஜமாவ சொல்ற?
ம்,
ஒரு நிமிஷம் இரு. ம் ஹலோ, டேய், ஒரு ஆஃப் அன் அவர் கழிச்சு வாடா, ஒரு சின்ன வேலை இருக்கு, பார்த்துட்டு நான் கால் பண்றேன். ஓகேவா? பிளேஸ் எங்க?
வாங்க காட்டுறேன். இதாங்க நான் சொன்ன இடம்.
ம் யா, it's okay. இது உங்க ஓனா?
இல்லை லோன்.
ஆ ஓகே.
ஆ, எங்க வச்ச? ஆ,
இது உன் வீடா?
என்னோட தான்.
நீ இங்க தனியாவா இருக்க?
இல்லை, அம்மா கூட இருக்காங்க.
ஓ, அவங்க வீட்டில் இல்லையா?
அம்மா உள்ள இருக்காங்க.
என்னது?
என்னாச்சு இவனுக்கு?
என்னது இது? இதெல்லாம் உங்க அம்மாவுக்கு தெரியுமா?
இப்ப என் ஜாதகம் வேணுமா? நான் வேணுமா? என்ன அப்படி பாக்குறீங்க? என்ன அப்படி பாக்குறீங்க?
ஆ, ஒன்றும் இல்லை.
என்னமோ கேட்கணும்னு நினைச்சிட்டு இருக்கீங்க, கேளுங்க.
வீட்டில் உங்க அம்மாவை வச்சுக்கிட்டு என்ன இதெல்லாம்?
இதையெல்லாம் பண்றது எங்க அம்மாவுக்காக தான். எங்க அம்மாவுக்கு ஹார்ட்ல ப்ராப்ளம் இருக்கு. அது கிளியர் ஆகணும்னா ஃபைவ் லேக்ஸ் வேணும்னு சொன்னாங்க. அதுவும் ஒன் மந்த்ல. இல்லை எதையாவது அடமானம் வச்சு பணத்தை ரெடி பண்ணலான்னா எங்க வீட்டில் அவ்வளோ காஸ்ட்லியான பொருள் எதுவும் இல்லை. எதையும் அடமானம் வைக்காம கடன் கொடுக்குறவங்க இந்த உலகத்துல யாரும் இல்லை தானே?
பண தேவைன்னா ஏதோ சின்ன தேவைன்னு நினச்சேன். ஆனால் இவ்வளோ பெரிய தேவை உனக்கு இருக்குன்னு நினைக்கல. ஆனால் இப்படி பண்ணுறது உனக்கு தப்புன்னு தோணலையா?
ஒரு பக்கம் எங்க அம்மாவோட உயிர், இன்னொரு பக்கம் என் கருப்பு. ரெண்டுல எது முக்கியம்னு நினைச்சா என் மனசு ஒரு நிமிஷம் கூட யோசிக்காம எங்க அம்மான்னு தான் சொல்லுது. எங்க அம்மான்னா எனக்கு உயிர். எங்க அம்மா எனக்கு உயிர் கொடுக்கறதுக்கு ரொம்ப வலிகளை அனுபவிச்சாங்க. இப்ப எங்க அம்மாவை பழைக்க வைக்கிறதுக்கு இந்த சின்ன வலியை என்னால தாங்க முடியாதா?
ம், ஹலோ ஹலோ.
தாயோட பிரசவ வலியை ஒப்பிட்டு பார்த்தா நம்மோட இந்த வலியெல்லாம் ஒரு பெரிய வலியே இல்லைன்னு எனக்கு தோணுது. அந்த ஒரு வார்த்தை தான், ஜஸ்ட் அந்த ஒரு வார்த்தை தான் என் மனசுல பதிஞ்சிருச்சு. இதோ இப்போ கூட எனக்கு கேட்டுக்கிட்டே இருக்கு. தாயோட மதிப்பு தெரிஞ்சவங்களுக்கு இந்த உலகத்துல எல்லா மதிப்பும் தெரிஞ்சிருக்கும்னு சொல்லுவாங்க. அப்படி எல்லாம் தெரிஞ்சவங்க என் வாழ்க்கைக்குள்ள வந்தா நல்லா இருக்கும்னு தோணுது. என்ன கல்யாணம் பண்ணிக்கிறியா? என்ன யோசிக்கிற? சரின்னு சொல்லு. உன் அம்மா ஆபரேஷனுக்கு தேவையான செலவெல்லாம் நான் பாத்துக்கிறேன், சரியா?
அதெல்லாம் தேவையில்லை. நான் அந்த மாதிரி யார்கிட்டையும் வாங்க மாட்டேன். எங்க அம்மாவை பார்த்துக்கிற சக்தி எனக்கு இருக்கு.
எப்படி இன்னும் பத்து பேர் கூட போகணும்னு நினைக்கிறியா?
எனக்கு அது தப்புன்னு தோணல.
அட, நான் தரேன்னு சொல்றேன், நீ அந்த வேலைக்கே போறேன்னு சொல்ற, ஏன் இப்படி?
அப்படி நீங்க கொடுத்தீங்கன்னா அது தானம். அதுவே என்னோட காசுன்னா அதை நான் சம்பாதிக்கிறது. சம்பாதிக்கிற சக்தி இருக்கும்போது தானம் வாங்க வேண்டிய அவசியமே இல்லை.
சம்பாதிக்கிறத நான் தப்புன்னு சொல்லலைங்க, ஆனா இந்த வழியில ஏன்னு கேக்குறேன்.
இதே வார்த்தையே என் கூட சந்தோஷமா இருக்கிறதுக்கு முன்னாடி, என் கதையை கேட்கறதுக்கு முன்னாடி ஏன் சொல்லல? இப்ப நீங்க என்ன கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்றீங்க. நீங்க கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணு உங்களை தவிர வேற யார் கூடயும் உறவு வச்சக்கூடாதுன்னு நினைக்கிறீங்கல்ல? அதனால தான் என்னை இந்த வேலையை செய்யக்கூடாதுன்னு சொல்றீங்க. சரிங்க, நான் ஒன்று கேட்குறேன். நீங்க என் மேல உள்ள ஆசைனால்தான் என்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னீங்க. நான் என் கதையை சொன்னதுனால தானே நீங்க என்கிட்ட இப்படி பேசுறீங்க? ஒருவேளை எனக்கு ஏற்கனவே ரெண்டு மூணு பேர் கூட நான் உறவு வச்சிருந்தேன்னா என்னை இப்படி கேட்டிருப்பீங்களா சொல்லுங்க? நான் சொன்ன அந்த ஒரு வார்த்தையை பிடிச்சிக்கிட்டு என் மேல ஆசையை வளர்த்துக்கிட்டீங்க. அதே வார்த்தையே வெளியிலேருந்து யாராவது வந்து சொன்னாங்கன்னா என் மேல உள்ள விருப்பம் குறையாதா? கேரண்டி இருக்கா? இப்படி ஒரு வார்த்தையில ஆசையை வளர்த்துக்கிறது, பார்த்த உடனே காதல் வலையில விழுந்துடுறது, இதெல்லாம் நான் நம்ப மாட்டேங்க. இப்போ நீங்க புரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
அப்ப நானே நாலு தடவை வந்து அந்த நாலு லட்ச ரூபாயை தரேன், ஓகேவா?
நான் தான் சொன்னேன்ல, நீங்க என்ன இன்னொருத்த கூட இருக்கிறத பார்க்க முடியாதுங்க. நான் இன்னொருத்த கூட உறவு வச்சுக்கலனாலும் வச்சுப்பேங்கிற எண்ணம் மட்டும் உங்களுக்கு உருவாயிடுச்சு, அது போதும். நாளைக்கு நமக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா நம்ம ரெண்டு பேருக்கு இடையில பிரச்சனை வர்றதுக்கு இந்த ஒரு ரீசன் போதும். வேண்டாம், உங்களுக்கும் எனக்கும் செட் ஆகாது.
நீ சொன்னா கேட்க மாட்ட. அனு, அனு, நீ சொன்னதுல எனக்கு ஒன்று புரிஞ்சுது. இப்ப என் மேலேயே எனக்கு சந்தேகம் வருது, இது உண்மையான காதல் இல்லைன்னு. சரி, நீ சொல்ற மாதிரி என்கிட்ட நீ பணத்தை வாங்க வேண்டாம். உங்க அம்மாவுக்கு நீயே செலவு பண்ணி குணமாக்கிடு. அது கூட நீ நினைச்ச வழியில தான். ஆனா உன் கூட நானும் இருப்பேன். எனக்கு பிடிச்சவ வேற ஆளு கூட என் கண்ணு முன்னாடியே சந்தோஷமா இருக்கிறேன்னு சொன்னா நீ சொன்ன மாதிரி நான் விழுந்துருவேனா, இல்ல நான் நினைச்சபடி எழுந்து நிப்பேனான்னு எனக்கும் பார்க்கணும் போல இருக்கு. நீ நினைச்சபடி நான் விழுந்துட்டேன்னா இனிமே லைஃப்ல என் முகத்தை உனக்கு காட்ட மாட்டேன். ஒருவேளை நான் நினைச்சபடி நின்னன்னா என்னை கல்யாணம் பண்ணிக்கிறியா?
என்ன மறுபடியும் வந்துட்டீங்க? அங்கிருந்து அப்படியே கிளம்பிடுவீங்கன்னு நினைச்சேன். இப்ப சொல்லுங்க, என்னை கல்யாணம் பண்ணிப்பீங்களா? பண்ணிக்கிறீங்களா?
அன்னைக்கு உன்கிட்ட பேசும்போது உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டா நல்லா இருக்கும்னு தோணுச்சு. ஆனா இப்ப உன்னை தவிர வேற யாரையும் கல்யாணம் பண்ணிக்கணும்னே தோணல. Please marry me.
உன் முன்னாடி நான் நாலு பேர் கூட உற வச்சிருந்தேன். சத்தத்தையும் கலாட்டாவையும் கேட்டல, அப்போ உன் மனசு மாறலையா?
கேட்டேன். அப்ப கொஞ்சம் மனசு கஷ்டமா தான் இருந்தது. ஆனா நீ உள்ள அவ்வளவு வலியை தாங்கும்போது உனக்காக என்னால இந்த சின்ன வலியை தாங்க முடியாதா?
அப்ப சரி, நாளைக்கு பார்க்கலாம். ஃபைனல் டிசிஷன் நாளைக்கு சொல்கிறேன். ஓகேவா? Bye. Murali, I love you. இந்த வார்த்தையே உன்னை கட்டி பிடிச்சிக்கிட்டு சொல்லணும்னு தோணுது. ஆனா உன்னை தொடர தகுதி கூட எனக்கு இல்லை. உன் கண்ணு முன்னாடியே நாலு பேர் கூட வர வச்சிருந்தேன். ஆனாலும் என்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்ற. உன்ன மாதிரி ஆளுங்க கூட இந்த சமுதாயத்துல இன்னும் இருக்காங்களான்னு தோணுது. அம்மா ஆபரேஷனுக்கு காசு வேணும். ஆனா எந்த அடமானமும் இல்லாம காசு கொடுக்க மாட்டேன்னு சொன்னாங்க. உயிருக்கு போராடுற ஆள்கிட்ட கூட வியாபாரம் பண்றாங்க. அந்த மாதிரி சொசைட்டில இந்த மாதிரி உன்ன மாதிரி நல்லவங்க இருக்காங்க. சந்தோஷமா இருக்கு. உனக்கு அப்புறம் எனக்கு நாலு பேர் கூட உற வச்சுக்கிற சுச்சுவேஷன் வந்தது. எல்லாரும் என் கதையை கேட்டாங்க. என் கதையை கேட்ட யாரும் என்னை திரும்பி கூட பார்க்கல. அப்பதான் புரிஞ்சுது நீ எவ்வளோ நல்லவன்னு. என் விஷயத்துல சொசைட்டி எப்படி நினைக்குதோ உன் விஷயத்துலயும் நான் அப்படித்தான் யோசிக்கிறேன். எனக்கு உன் கூட வாழற தகுதி இல்லை. அதனால தான் நான் உன்னை விட்டு விலகி போறேன். என்னை தேட வேண்டாம், தேடினாலும் கிடைக்க மாட்டேன். கடைசியா இன்னொரு முறை சொல்றேன், இதுக்கு மேல என்னால சொல்ல முடியாதோ என்னவோ. I love you.